வராகி அம்மனையே போற்றி. நான் உங்கள் குருஜி ஆனந்தன். இப்போ நவகிரகங்களை சுற்றுறது எப்படி, அதை எந்த மாதிரி சுற்றணும் அப்படின்னு சொல்லி சில பேர் கேள்வி கேட்டிருக்கிறீங்க. இப்போ நவகிரகங்களை பற்றி எப்படி நம்ம வழிபாடு பண்ணணுங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம வந்து இந்த வீடியோ மூலமாக பார்க்க போகிறோம். பொதுவாக நவகிரகங்கள் அப்படின்னாலே இப்போ வந்து நிறையா கணித பஞ்சாங்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா யுரேனஸு, நெப்டியூனு, ஏகப்பட்ட உபகிரகங்களை போட்டிருக்காங்க. இப்போ உபகிரகங்களுக்குன்னே ஒரு பலனையும் போட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் கணக்கெடுத்து பார்க்கும்போது ஏன் 9 மட்டும் முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படின்னா, நம்ம உடலில் 9 துவாரங்கள், இந்த 9 துவாரங்களுக்கும் நவகிரகங்களுடைய ஆதிக்கம் உண்டு. இப்போ பஞ்சபூதங்கள்னு சொல்கிறது 5 பேர் தான், 5 கிரகம் தான் பஞ்சபூதத்தை ஆக்ட் பண்ணுறாங்க. அதில் முக்கியமாக வந்து இப்போ வந்து நமக்கு வரக்கூடியது செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, இந்த 5 பேர் தான் பஞ்சபூதங்கள். மற்ற சூரிய சந்திரன்கள் வந்து ஒளி கிரகங்களாக போயிடுறாங்க. அதே ராகு கேதுங்கிறது நிழல் கிரகங்களாக போயிடுறாங்க. இந்த பஞ்சபூதங்களுக்குள்ளே அவங்களும் வந்து ஆட் ஆயிடுறாங்க. அதாவது செவ்வாயோட சூரியன் இணைஞ்சிடறாரு, கேது இணைஞ்சிடறாரு, அதே வந்து சனியோட ராகு இணைஞ்சிடறாரு, சந்திரன் வந்து சுக்கிரனோட இணைஞ்சுக்கிறார். அப்போ இந்த நீர் கிரகமாகிய சுக்கிரனோட சந்திரன் இணைஞ்சிடறாரு. அக்னியோடைய அந்த பவர் உள்ள செவ்வாயோட சூரியனும் கேதுவும் இணைஞ்சிடறாங்க. அப்போ இந்த இதுக்கும் நம்மளுடைய உடலுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறதுனால தான் 9 கிரகங்கள் மட்டும்தான் நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ கணிதத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கிரகங்களை கொண்டு அப்படி வந்து 9 துவாரத்துக்கு மேலே ஏதாவது ஒரு துவாரத்தை நீங்கள் காமிங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். அப்போ ஏன் அந்த காலத்தில் வந்து சித்தர்கள்லாம் ஆராய்ச்சி பண்ணி இந்த 9 கிரகங்களுக்கு நம்ம உடலுக்கு ஒரு தொடர்பு இருக்குங்கிறத கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, அந்த பஞ்சபூதங்களாகிய அந்த 5 கிரகங்கள் நான் சொன்னேன் இல்லையா, அந்த 5 கிரகங்கள் தான் பஞ்சபூதம். இது ஆகாய பூதம் சொல்லக்கூடியது வந்து சனி கிரகம் தான் ஆகாய பூதத்துக்குரிய கிரகம். இப்போ நம்ம தோல் இருக்குது பார்த்தீங்களா, இது பூரா ஆகாயத்தோட சம்மந்தப்பட்டது. எல்லோரும் என்ன நினைக்கிறோம், நம்ம நுரையீரலில் தான் சுவாசம் பண்ணுறோம், நம்ம காற்றை வந்து உள்ள நுரையீரலில் தான் சேமிக்கிறோம்னு நினைக்கிறோம். அது இல்லை. ஒவ்வொரு ரோமா துவாரத்து வழியாகவும் நம்ம சுவாசம் பண்ணுறோங்கிற நீங்கள் யாரும் மறந்துடக்கூடாது. அப்போ ஏன் வேர்க்க வேலை பார்க்கணும்னு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த துவாரம் ஓப்பன் ஆனால் மட்டும்தான் சுவாசம் வந்து ஈஸியாகும். ஏன் நிறையா பேருக்கு வந்து அந்த மூச்சு திணறல் வருது, உடனே டயர்ட் ஆகுறாங்க அப்படின்னா நம்முடைய ஆகாய பூதம் சரியாக செயல்படாதனால தான். அதுக்காகத்தான் சனிக்கு வந்து நரம்புன்னு ஒரு இதை வந்து கொடுத்துருக்காங்க. நரம்பு சம்மந்தப்பட்டதுக்கு பக்கவாதம்னா சனியானதே பக்கவாதம் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த வழிபாட்டு முறையை பற்றி இப்போ நம்ம பார்க்குறோம். இப்போ எதுக்காக அந்த வழிமுறைகளை நான் சொல்லி இந்த நவக்கிரக வழிபாட்டுக்கு வரேன் அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவாக புரிஞ்சு செய்யணும். அப்போ இந்த கிரகங்களுக்கும் நம்ம உடம்புக்கும் சம்மந்தப்படுத்துறதுனால தான் கிரகங்களால் நம்ம என்ன மாதிரியான நோயால் பீடிக்கப்படுறோம்? கேன்சர்னாலே ராகு கேது தான். ஏன்? அது எப்பயுமே வந்து செத்து போன செல்கள். அப்போ அது நிழல் கிரகம். அப்போ என்ன அது? அதனால் ஏதாவது பிரயோசனம் இருக்கா? இல்லை. அப்போ இந்த பிரயோசனம் இல்லாத நம்ம உடம்புல இருக்க டெத்து போன அந்த இறந்து போன செல்களை நம்ம எடுத்து வெளியே போடாமல் இருந்தோம்னா நமக்கு எப்படி ஆரோக்கியம் இருக்கும்? அதுதான் உடம்புக்கும் இதுக்கு சம்மந்தப்படுத்தி நம்ம நவக்கிரகங்களை சுற்றி வரணும்னு சொல்கிறோம். இப்போ பாருங்கள், எல்லா கோயில்களையும் பெரும்பாலும் பெருமாள் கோயில்களில் ஒரு 90% வந்து நவக்கிரகங்கள் இருக்காது. ஏன்னா பெருமாளே நவக்கிரகங்களை இயக்குறாருன்னு சொல்லுவாங்க. சக்கரத்தாழ்வாருக்கும் நவக்கிரகங்களுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. அந்த நவக்கிரகங்கள் சுழற்சியினுடைய அமைப்பே வந்து இப்போ சூரியனை வலம் வர்றாங்க அப்படின்னா அதுக்கு இந்த சக்கரம் தான் மெயினாக, சுதர்சன சக்கரம் தான் மெயினாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நவக்கிரக தோஷங்கள் இருக்கவங்க சுதர்சன மந்திரங்கள், சுதர்சன ஹோமங்கள் இது மாதிரி செய்ய ஆரம்பித்தா நவக்கிரக தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். இப்போ இந்த நவக்கிரகங்களை நாம் எப்படி சுற்றணும் அப்படின்னு சொன்னால், முதல்ல ஆன்டி கிளாக் வைஸாக ரெண்டு முறை வந்து சனீஸ்வரர்கிட்டருந்து நாம் என்ன செய்யணும், இப்படி ஆன்டி கிளாக் வைஸாக, அதாவது நம்மளுடைய இடதுகை பக்கமாக 2 முறை சுற்றி வரணும். சுற்றி வந்ததுக்கப்புறம் முன்பக்கமாக போகணும். நவக்கிரகத்துக்கு முன்பக்கமாக போய் சூரியனை பார்த்து, சூரியனை வந்து நடுவில் இருப்பார், சூரியனை பார்த்து 7 முறை வந்து வலம் இடமாக சுற்றணும், வலதுகை பக்கத்தில் சுற்றணும். சுற்றிட்டு அதுக்கப்புறமா சனீஸ்வரருக்கு முன்னாடி தான் பெரும்பாலும் அந்த பிளேட்டு வச்சுருப்பாங்க. அதில் நீங்கள் எத்தனை விளக்கு ஏற்ற பிரியப்படுறீங்களோ, குறைஞ்சபட்சம் 2 விளக்கு, அதிகபட்சம் நீங்கள் 54 கூட ஏற்றலாம். அப்போ அது மாதிரி விளக்கு ஏற்றி நீங்கள் இந்த பரிகாரங்கள் கோயிலில் மட்டும்தான் நவக்கிரக பரிகாரம் செய்யணும். வீட்டில் பரிகாரங்கள் நவக்கிரகங்களுக்கு செய்யக்கூடாது. ஏன்னா கிரக பரிகாரங்கள் கிரகத்தில் வந்து நம்ம வந்து கிரகத்தை விருத்தி பண்ணுறதுக்கு மட்டும்தான் பண்ணணும். ஆனால் பரிகாரங்கள்னு செஞ்சால் கோவிலில் இருக்கிற நவக்கிரகங்களுக்கு கோயிலில் மட்டும்தான் பரிகாரம் செய்யணும். அப்போ நவக்கிரகங்களை சுற்றக்கூடிய முறையை சொல்லியிருக்கேன். முதல்ல எங்கே சுற்றணும்? ஆன்டி கிளாக் வைஸாக 2 முறை, கிளாக் வைஸாக சூரியனை பார்த்துட்டு அதுக்கப்புறமா 7 முறை சுற்றணும். அப்போ இந்த 2 முறை நாம் சுற்றும்போது நம்முடைய எதிர்மறையான விஷயங்கள் என்ன செய்யுது, நவக்கிரகங்களை எடுத்துக்குது. அதுக்கப்புறம் சூரியனுடைய எனர்ஜியை நாம் வாங்கிக்கிறோம். இதை வாங்கிட்டு சனீஸ்வரர் முன்னாடி விளக்கேற்றுறோம். அப்போ ஆகாயத்தோட ஒரு தொடர்பு ஏற்படுத்தி நம்ம விளக்கேற்றும் போது நம்முடைய எண்ணங்கள் முழுமையாக நிறைவேறுது. இதை செய்து பாருங்கள், நல்ல பலனடைவீங்க. இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி. நல்லதே நடக்கும், அதுவும் நன்மையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய.